மதுரை சிவகங்கை வந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அரிட்டாபட்டி விவசாயிகளை சந்திக்காதது ஏன் என்று முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியை அடுத்த எழுமலையில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், சிவகங்கை மாவட்டத்தில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், திமுக அரசின் சாதனைகளை எதிர்க்கட்சித் தலைவரால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை என்று ஒரு பச்சை பொய்யை சொல்லியிருக்கிறார் எனவும், சட்டப்பேரவையில் ஆளுநர் உரை குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் EdapadiPalaniswamy பேசியது இதுநாள் வரை வெளியிடப்படவில்லை எனவும் தெரிவித்தார். இரண்டு நாட்கள் மதுரை, சிவகங்கை மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் அரிட்டாபட்டி விவசாயிகளை சந்திக்காதது ஏன் என்று அவர் கேள்வி எழுப்பினார். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் நிச்சயம் வரும், ஜனநாயகம் மலர்ந்தே தீரும் என்ற நம்பிக்கையுடன் மக்கள் காத்திருப்பதாக ஆர் பி உதயகுமார் தெரிவித்தார்.